புதுசா யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நாட்டுக்கோழி இற வைக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ. பா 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 பா. போயிருனே பாருங்கள் ப்ரோ. இடம் கோழி கூட பாருங்கள் ப்ரோ. இதான் என் கோழி கூடு. இன்னொரு கோழி கூடு அண்ணா அந்த முக்கில் இருக்குது. கோழிகளுக்கு இறைய வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுப்போம் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேர் லைக் பண்ணாமல், கமெண்ட் பண்ணாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரே வீடியோ பார்க்குறியா ப்ரோ? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோக்கும். மேக்ஸிமம் பாய்ஸ் வீடியோ போட்டால் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏதாவது நல்ல வீடியோலாம் போட்டால் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க ப்ரோ. சிலவங்க கெட்ட ஒரு மாதிரிப்பட்ட வீடியோலாம் போடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு மிஞ்சி நான் நல்லா போனால் என்ன பைக் வீடியோ போடுவேன் ப்ரோ. அது போக ஃபுல்லாகவே கோழி வீடியோ தான் ப்ரோ போடுவேன். சும்மா அது இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ, பைக் வீடியோ. அதனால் அப்படியே சரி யூடியூப்லேயும் போட்டு விடுவேன். சரி அதில் ஏதாவது ஒரு 2 சப்ஸ்கிரைபர் வருமே அப்படின்னு சொல்லி ஆசையில் போட்டது தான் ப்ரோ, வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஆசைப்பட்டு வாங்கிடுவோம் ப்ரோ. ஆனால் அதை வாங்கிக்கிட்டு அதுக்கு வட்டி, அது இப்போ ஒரு ஆசைப்பட்டு நாங்கள் ஒரு பொருள் வாங்கினா வர எங்களை மாதிரிப்பட்ட பசங்க அதை கஷ்டப்பட்டு வாங்கும்போது எப்படிமா ப்ரோ வாங்குவோம்? எங்கேயாவது வட்டிக்கு எடுத்து, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கூட்டி வச்சு அப்படி தான் ப்ரோ வாங்க முடியும். எடுத்த உடனே ஒரு பொருள்லாம் வாங்கிட மாட்டோம். நான்லாம் பைக் எடுக்க போகும்போதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு தான் ப்ரோ பைக்கே எடுத்தேன். இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 2-3 ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. கால் எலும்பு, கால் உடைவு கிடையாது, எலும்பு கிராச் ஆகிருக்கு ப்ரோ. ஒரு விரல் ஒரு எலும்பு கிராச்சு அப்புறம் நிறையா ஆகிருக்கு ப்ரோ. வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். நான் அப்போ தான் ப்ரோ மொத மொத வளர்த்தது இந்த கோழி. கால் உடஞ்சி அப்போ நான் வந்து ஈக்கு கிழிச்சேன் ப்ரோ. அந்த வீடியோ வந்து என் ஃப்ரெண்டு தான் எடுத்திருந்தான். நான் இப்போ அந்த வீடியோ இருக்கான்னு தெரில. அந்த வீடியோ கண்டிப்பாக இருந்தேன்னா நான் அவன்கிட்ட கேட்டு அந்த வீடியோ நான் ஒரு வீடியோவில் நான் எடிட் பண்ணி விடுவேன் ப்ரோ. பாருங்கள், என் பழைய அந்த கால் உடஞ்சிருந்து பட்ட பாடு எனக்கு தெரியும் ப்ரோ. மொத மொத ஈக்கு கிழிச்சி.